இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். நான் சொல்ல போகிறத நீங்கள் நம்புறீங்களா இல்லையாங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் நடந்திருக்கிறது. பாஜக கட்சிக்குள்ளேயே மோடி அமித்ஷாவிற்கு எதிராக மிகப்பெரிய கலகம் வெடித்திருக்கிறது. என்ன அப்படின்னா, மோடியும் அமித்ஷாவும் இந்தியாவில் நிரந்தரமாக ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதற்காக தேர்தல் ஆணையத்தின் உதவியோடு கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய சிறப்பு வாக்காளர் திருத்தம் இருக்கிறதல்லவா, இதற்கு எதிராக மோடி அமித்ஷாவிற்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தலைவர் களத்தில் வந்திருக்கிறார். எஸ்ஐஆர் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பித்தலாட்டம், அதை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கார். அவர் யாருன்னு நீங்கள் கேட்கலாம். அவர் தான் உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய yogi adityanath. அவர் பேசியிருக்கக்கூடிய வீடியோவை முதல்ல பார்த்துருங்க.
दो हज़ार पच्चीस की जो मतदाता सूची थी जनवरी दो हज़ार पच्चीस की, उसमें कुल नाम थे पंद्रह करोड़ चवालीस लाख। ये संख्या बढ़ी है, बढ़ी नहीं है, घटी है। पंद्रह करोड़ चवालीस लाख से घट करके ये हो गई है बारह करोड़। ये जो चार करोड़ का गैप है, ये मिसिंग है, ये आपका विरोधी नहीं है। इसमें से पिचासी से नब्बे फीसदी आपका मतदाता है। याद कर।
yogi adityanath என்ன சொல்கிறாரு? அதாவது உத்தரப்பிரதேசத்தில் பதினைந்து கோடிக்கும் அதிகமான வாக்காளர்கள் இருந்தார்கள். ஆனால் அங்கே சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியலுக்கு பிறகு அது பனிரெண்டு கோடி வாக்காளர்களாக மாற்றப்பட்டிருக்கிறது. மூன்று கோடி வாக்காளர்கள் எங்கே போனார்கள்? அந்த மூன்று கோடி வாக்காளர்களும் பாஜகவிற்காக வாக்களிக்கக்கூடியவர்கள். அவர்களை நீக்கியது யார், எதற்காக? எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய இந்த சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியல் அப்படிங்கிறது ஏற்றுக்கவே முடியாது, இது ஒரு மிகப்பெரிய பித்தலாட்டம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கக்கூடிய அந்த வீடியோனுடைய காட்சியை தான் நீங்கள் பார்த்துருக்கிறீங்க. உங்களுக்கு நன்றாக தெரியும், கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் மோடி வாரணாசியில் போட்டி போட்டபோது உத்தரப்பிரதேசத்தினுடைய முகம், பாஜகவுடைய முகம் என்று சொல்லப்படுவது இன்றைக்கு yogi adityanath தான். ஆனால் yogi adityanath மோடியினுடைய பாராளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்திலிருந்து அவரை வந்து அவாய்ட் பண்ணாங்க, தவிர்த்தாங்க. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னு தெரியும், அந்த தேர்தல்லையே மிகப்பெரிய அளவில் யோகியினுடைய தேர்தல் பிரச்சாரம் பெருமளவில் குறைக்கப்பட்டது. ஏன்னா மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் யோகிக்கும் இடையில் ஒரு மிகப்பெரிய பனிப்போர் நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறது காலங்காலமாக நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். இப்போ யோகி ஆதித்யநாதை பற்றி இங்கே இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் சங்க பரிவார கும்பல் என்ன சொல்லுவாங்க?
மோடி என்று சொல்லக்கூடியவர் வந்து ஸ்ரீராமன் மாதிரி, yogi adityanath அப்படிங்கிறது ஹனுமான் மாதிரி. அவங்க ரெண்டு பேருக்கு இடையில அவ்வளோ பெரிய நட்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பானுங்க. ஆனால் உண்மையில் என்ன நடந்திருக்கிறது என்றால், yogi adityanath பாஜகவிற்கு எதிராக களத்தில் இருக்கிறார், மோடி அமித்ஷாவிற்கு எதிராக களத்தில் இருக்கிறார். கட்சி வேண்டுமானால் யோகியினுடைய பெயரில் ஒரு கட்சி அப்படி துண்டா போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன் மோடி அமித்ஷா யோகிக்கு இடையில் இவ்வளோ பெரிய பனிப்போர் நடக்குது? இப்போ சமீபத்தில் கூட உங்களுக்கு நல்லா தெரியும், பங்கஜ் சௌத்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபரை தான் நீங்கள் உத்தரப்பிரதேசத்தினுடைய பாஜகவுடைய தலைமை பொறுப்பில் கொண்டு வந்து மோடியும் அமித்ஷாவும் உட்கார வச்சுருக்கிறாங்க. இவர் இவரை வந்து இப்படி ஒரு நபரை கொண்டு வந்து தலை தலைமை பொறுப்பில் வைக்கிறோம் அப்படிங்கிறத யோகி கூட ஒரு கலந்துரையாடல் நடத்தியிருக்கிறாங்கன்னா இல்லை. மோடி அமித்ஷா என்ன நினைக்கிறாங்களோ அதை வந்து அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி யோகி உளவு பார்ப்பதற்காக அங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஓம் பிரகாஷ் என்று சொல்லக்கூடிய நபர் இருக்கிறார். அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய துணை முதலமைச்சராக விஜய், உங்களுக்கு நல்லா தெரியும், கேசவ் பிரகா கேசவ் பிரகாஷ், இவங்க எல்லாம் வந்து மோடி அமித்ஷாவுடைய ஆட்கள். அப்போ இந்த மாதிரியான ஆட்களை அங்கே கொண்டு வந்து இப்போ யோகியினுடைய அந்த ஆட்சிக்கு முடிவு கட்டுவது, அதாவது யோகியை வந்து பாஜகவில் வந்து எப்படியாவது புறந்தள்ளுவது, வெளியேற்றுவது, இதுதான் மோடி அமித்ஷாவுடைய திட்டம். ஏன்னா மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் அடுத்தபடியாக இந்தியாவினுடைய பிரதமர் பொறுப்பில் ஆர்எஸ்எஸ் கொண்டு வர நினைக்கக்கூடியது yogi adityanath. ஆனால் மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் பிடிக்கலை. இது ஒரு முதல் காரணம். ரெண்டாவது மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் யோகி ஆதித்யநாதை தூக்கி வந்து வெளியே வச்சுட்டாங்க. அந்த தேர்தலில் வாரணாசியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மோடியே மிகப்பெரிய அளவில், அதாவது உங்களுக்கு நல்லா தெரியும், முதல் மூன்று சுற்றுக்களில் மிகப்பெரிய அளவில் பின்தங்கி இருந்த நபர் அடுத்ததாக ஒரு ஒரு ஒன் ஹவர் வந்து எந்த இடத்துலையுமே எந்த செய்தியும் இல்லை, டக்குன்னு பார்த்தா மோடி ஆ முன்னாடி வந்துட்டார்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தேர்தல் ஆணையத்தினுடைய உதவியோடு தான் மோடி அங்கே வெற்றி பெற்றார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கண்கூடாக பார்த்தோம். அப்போது நீங்கள் என்ன அப்படின்னா, இன்றைக்கு மூன்று கோடி வாக்காளர்கள் அங்கே நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னா அதில் ஒரு மிக முக்கியமான செய்தி என்னென்னா, ராகுல் காந்தி எப்போது வேண்டுமானாலும் வாரணாசியில் மோடி வெற்றி பெற்றது வாக்கு திருட்டின் மூலமாகத்தான் என்பதை அம்பலப்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்போது அப்படி ஒரு பித்தலாட்டத்தை ஒரு மிகப்பெரிய ஒரு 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 அணுகுண்டை ராகுல் காந்தி தூக்கி போடுற பட்சத்தில் அங்கே என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த மாதிரியான ஆட்களை எல்லாம் நீக்கம் செய்தால் நாளைக்கு மோடியை தப்ப வச்சிடலாம். இல்லை இல்லை மோடி நல்லவர் வல்லவர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை உருவாக்க வைக்க முடியுங்கிற திட்டமும் இதற்கு பின்னால் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி என்ன அப்படின்னா, பாஜகவிற்குள்ள மோடி அமித்ஷாவிற்கு எதிராக பல தலைவர்கள் கட்டம் கட்டி கொண்டு நிற்கிறார்கள். எப்போ வேணாலும் அது ஒரு கலகமாக வெடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா மோடியும் அமித்ஷாவும் தங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் எல்லாமே இருக்கணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. சமீபத்தில் கூட நம்ம நேற்றைய தினம் கூட ஒரு பதிவு போட்டிருந்தோம். பாஜகவினுடைய இந்தியாவினுடைய தலைமை பொறுப்பில் பீகாரை சார்ந்த ஒருவரை கொண்டு வர, நவீன் அப்படிங்கிற ஒருத்தரை கொண்டு வராங்க.
இந்த நபரை கொண்டு வருவதில் ஆர்எஸ்எஸ்ல எந்த விதமான உடன்பாடும் இல்லை. ஏன்னா ஆர்எஸ்எஸ்க்கு ஆர்எஸ்எஸ்னுடைய ரூட்லேருந்து வரக்கூடிய, ஆர்எஸ்எஸ் வேர்லேருந்து வரக்கூடிய ஆட்களாக இருக்கணும். ஏன்னா அவங்க இல்லாமல் இருந்தால் நம்ம செய்யக்கூடிய பித்தலாட்டம் நாளைக்கு எப்போ வேணாலும் வெடித்து வெளியே வந்துடும். ஏன்னா சத்யபால் மாலிக்னு ஒருத்தர் என்னெல்லாம் வெளிப்படுத்தினார் அப்படிங்கிறது தெரியும். துணை ஜனாதிபதியாக இருந்தவர் எப்படியெல்லாம் பேசினார் அப்படிங்கிறது தெரியும். இது இந்தியா முழுவதும் நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் அப்படிப்பட்டவர்களெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறது ஆர்எஸ்எஸ்னுடைய எண்ணம். ஆனால் மோடி இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி மோடி அமித்ஷாவுடைய ஆதரவாளர்களை முழுமையாக எல்லா இடத்துலையும் கொண்டு வரக்கூடிய காட்சியை தான் பார்க்குறோம். இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தில் எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய மோடியினுடைய தொடர் வெற்றிக்கு காரணமாக இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தோடு சேர்ந்து நடத்தக்கூடிய அந்த பித்தலாட்டத்தை இல்லை இல்லை இது மிகப்பெரிய ஃப்ராடுத்தனம் அப்படிங்கிறத யோகியே சொல்லி இருப்பது அப்படிங்கிறது இந்திய அரசியல் வட் வட்டாரத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு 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 பூதகரமான விஷயமாக மாறி இருக்கிறது. இப்போ நான் என்ன கேட்குறேன், இங்கே இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் சங்க பரிவார கும்பல்கிட்ட கேட்குறேன். ராகுல் காந்தி சொன்னார் வாக்கு திருட்டு நடக்கிறது, எஸ்ஐஆர் அப்படிங்கிறது ரொம்ப பிரச்சனையான விஷயம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை அவர் வந்து ஒரு பாகிஸ்தான் உளவாளி, அவர் வந்து ஒரு ஜிகாதி, அவர் வந்து அப்படி ஊடுருவியர்களுக்கு சொந்த, அவர் வந்து சப்போர்ட் பண்ணுறார், இப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா? அப்போ நம்ம ஆர்எஸ்எஸ் காரன்ட்ட கேட்குறோம், அப்போ யோகி யார்? யோகி இப்படி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார், எஸ்ஐஆருங்கிறது ஒரு மிகப்பெரிய பித்தலாட்டம், அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய சதி இருக்கிறது, இதோ உத்தரப்பிரதேசத்தில் இவ்வளோ பேருடைய பெயர்கள் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறார் அப்படின்னா யோகி பாகிஸ்தான் உளவாளியா அப்படின்னு ஆர்எஸ்எஸ்காரன் பதில் சொல்லணும் இல்லையா? இது சங்க சங்கிகளெல்லாம் வந்து சொல்லணும் இல்லையா? அப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, மோடி அமித்ஷாவினுடைய முழுமையான கட்டுப்பாட்டுக்குள் இந்த கட்சியை கொண்டு வருவதற்கு அவர்கள் விரும்புகிறார்கள். ஆனால் அது மிகப்பெரிய அளவு பிரச்சனையாக வெடிக்கப் போகிறது. உள்ளே இருக்கக்கூடிய பெரும்பாலான தலைவர்கள் எல்லாமே மோடி அமித்ஷாவிற்கு எதிராக இருக்கிறார்கள். ஒரு சின்ன உதாரணம், நிதின் கட்கரி நம்ம சொல்ல முடியும். நிதின் கட்கரி இன்றளவிலும் மோடி அமித்ஷாவிற்கு எதிராக இருக்கிறார். அது நீங்கள் அவங்க மூணு பேரும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவில் பார்த்தாலுமே உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா? அப்போ அந்த அளவிற்கு எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் வெடிக்கக்கூடிய ஒரு விஷயமாக பாஜக கட்சி மாறி இருக்கிறது அப்படிங்கிறதா உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.